திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்று விசுவாச வருடம் சித்திரை மாதம் 3ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஏப்ரல் மாதம் 16ஆம் நாள். இன்று புதன்கிழமை. உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், தொழிலில் ரகசியமாக எதிர்பாராத பயணங்களை சந்திக்க நேரிடும். ரிஷபம், தெளிவான திட்டங்களும் உங்களுடைய செல்வாக்கும் தொழிலில் முன்னேற்றத்தை தருவதற்கு காரணமாக அமையும். மிதுனம், தொழிலில் உங்களுடைய கடின உழைப்பும் செல்வாக்கும் ஏற்படும் தடைகளை தகர்க்க துணை புரியும். கடகம், உங்கள் செயல் திட்டங்கள், தெளிவான திட்டங்கள், புகழ், செல்வாக்கு இவற்றால் தடைகளை தகர்த்தெறிவீர்கள். சிம்மம், உங்களுடைய திறமை, கடின உழைப்பு, தெளிவான திட்டங்கள் உங்கள் செல்வாக்கை உயர்த்தி தரும். கன்னி, நீங்கள் செய்யும் முயற்சிகள், மாற்றங்கள், கடின உழைப்புகள் தொழிலும் வியாபாரத்திலும் நீங்கள் விரும்பிய லாபத்தை பெற்றுத்தரும். துலாம், உங்களுடைய சொல்வாக்கும் செயல்வாக்கும் விரும்பிய வெற்றிகளை பெற்றுத்தரும். அதற்காக சிறிய அல்ல அதிக கடின உழைப்பை செய்ய வேண்டி வரும். விருச்சிகம், உங்களுடைய கடினமான முயற்சிகள், திறமைகள் எல்லாம் வெற்றியை குவித்து உங்களுக்கு பதவியும் பாராட்டையும் பெற்றுத்தரும். தனுசு, நீண்ட நாளாக பேசி மட்டும் கொண்டிருந்ததை இன்று திறமையுடன் செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். மகரம், உறுதியான பேச்சுக்களாலும் தைரியமான செயல்களாலும் நீங்கள் நினைத்ததை இன்று செய்து வெற்றி காண்பீர்கள். கும்பம், தொழிலில் தேவையற்ற நபர்களின் அறிமுகம் சிறு பிரச்சனைகளை திறந்து நீங்கும்.
மீனம், உங்கள் செல்வாக்கால் நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை இன்று தொழில் முன்னேற்றத்துடன் காண்பீர்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாக அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.